வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கனவு தோட்டத்தில் இருந்து தான் வீடியோ எடுத்திருக்கேன். நேற்று வந்து ஷியாவோட ஃப்ரெண்டு வீடு கிரகப்பிரவேசம், அதுக்காக போயிருந்தோம். பக்கத்தில் ஃபார்முக்கும் தண்ணி விட்டு நாலு நாள் ஆச்சு. மரக்கன்றுகளுக்கு வந்து நம்ம பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடலாம். பட் நம்ம விதை போட்டு வந்திருந்தது இந்த காய்கறி செடிகளுக்கு வந்து நாலு நாளைக்கு தாங்காதுன்னு சொல்லிட்டு காலையில் கிரகப்பிரவேசம் அட்டன் பண்ணிவிட்டு மத்தியானம் போனோம். போய் தான் வந்து இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணேன். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருந்த செடி அவரை விதைகள் எல்லாமே ரொம்ப ஜோராக முளைச்சிருக்கு. ப்ளஸ் நான் வந்து வீட்டு தோட்டத்துக்காக ஒரு கத்திரிக்கன்றும் ஒரு மிளகா கன்றும் வந்து நர்சரியில் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஒரு பேக்கெட் வந்து இருபத்தஞ்சி ரூபான்னு வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு கட்டாகவே கிடைக்கும். ஒரு ஐம்பது கன்றுக்கிட்ட இருக்கும். அது வந்து ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபா, ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் இங்கே அதெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் இதை வாங்கி வச்சுருந்தேன். நான் விதை போட்டு கன்று எடுக்கலாம், பட் இங்கே அவ்வளோ எடுத்து என்ன பிரயோஜனம், குரங்கு திருண்டு போயிடுமேனு அதை வாங்கி வச்சுருந்தேன். அப்புறம் அதையும் கொண்டு போய் அங்கேயே நட்டுட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் போட்ட எல்லா அவரை விதைகளுமே வந்து முளைச்சிருக்குது. அம்மாவும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப நெருக்க நெருக்க போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம நட்டு வச்சுருந்த இந்த சக்கரவள்ளி கொடி எல்லாமே சூப்பராக துளுத்து வந்திருக்குது. பட்டு வெயில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அடிக்கடி தண்ணி விடணும் போல் இருக்குது. நம்மளாலேயும் வந்து எல்லா டைமும் போக முடியுமான்னு தெரில. இந்த மெரூன் கலரில் இருக்கிறது எல்லாமே இதோட புதிய தளிர்கள். இதுக்கு பாப்பா மூடாக்கு மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு தான் செய்யணும். இப்போ ஓரளவுக்கு நான் எடுத்த பாத்தி தெரியுது. லாஸ்ட் டைம் நான் காமிச்சிருக்கும் போது அது பாத்தியான்னு எனக்கே தெரியல. ஏன்னா நல்லா தண்ணி நிறைய விட்டு அது ஒரு ஷேப்பே இல்லாமல் இருந்தது. ஓரளவுக்கு துளிர்த்திருக்கு. இந்த துளிர்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆசை எனக்கு வந்து நடக்கவே இல்லை. எங்கள் ஊரும் வந்து கிராமந்தான் இருந்த போதிலும் அங்கே வந்து விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. எல்லாருமே வந்து விவசாய நிலங்களை வந்து இந்த வீட்டு மனைகளாக மாற்றிட்டு இந்த மற்ற மற்ற வேலைகளுக்கு போகிறது அந்த மாதிரி வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து இப்போ எங்கள் வீட்லேயும் வந்து நாங்கள் இருந்த இடம் வந்து நாலு பேருக்கு பொதுவான இடம். அந்த இடத்துலையும் எங்களால் செய்ய முடியலை. ஸோ இப்போ தான் வந்து எனக்கு கிட்டத்தட்ட எனக்கு வந்து முப்பத்தி எட்டு வயசாகிடுச்சு. இப்போ தான் நம்மளோட சின்ன வயசு ஆசைகள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற ஆரம்பிக்குது. இதுலேயும் ஏகப்பட்ட சிக்கல்கள். நான் வந்து இருக்கிற இடத்துலேருந்து முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் நான் இனி வார வாரம் தான் போய் வரணும். இந்த வச்ச செம்மரக்கன்றுகள் எல்லாமே துளிர்த்துருக்குது. அதை தான் இப்போ காட்டிகிட்ருக்கேன். அந்த அந்த பேர்ல் கலரில் இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் லைட் க்ரீனிஷாக, அது எல்லாமே துளிர் வந்திருக்குது. இது துளிர் எடுத்துட்டாலே உயிர் பிடிச்சிக்கும். பட் இருந்தாலும் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா நம்ம வந்து தண்ணி விட்டு தான் ஆகணும். ஓரளவுக்கு வந்து ஓஸ் வந்து போகுது. மிச்ச இடங்களுக்கு வந்து பிடிச்சி குடத்துல தான் ஊற்றுற மாதிரி இருக்குது. ட்ரிப்பு போடலாம் அப்படின்னாக்கா இதுக்கு அதிகமாக தண்ணியும் தேவை கிடையாது. நான் ட்ரிப்பு போட்டு பிரயோஜனம் இருக்கான்னு தெரியல. ஏன்னா அதிகமாக தண்ணி விட்டால் மரம் வந்து அந்த ஸ்ட்ரென்த் எடுத்து அந்த நடுவில் அந்த வைரம் பாஞ்சு வளராது. ஸோ அது எல்லாத்தையுமே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்ன பண்ணுறதுன்னு. ஏன்னா நான் நடுறப்போ இருந்த புரிதல் ஒன்று, நட்டதுக்கப்புறம் இருக்கிற புரிதல் ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. ஸோ விவசாயங்கிறது வந்து தினம் தினம் ஒரு கல்வி தான், தினம் ஒரு பாடம் தான் கற்றுட்ருக்கேன்.
பக்கத்தில் மரவள்ளி குச்சியெல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து நான் வீடியோ பண்ண முடியல. ஏன்னா வெயில், அடுத்தது கிளம்பணும், என் வீட்டுக்காரருடைய வேலை. பாவம் அந்த மனுஷன் கஷ்டப்பட்டு இடம் வாங்கி பெங்களூர்லேயே லைஃப்பை ஓட்டிட்டு இப்போ வந்து உட்கார்ற அந்த ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் கூட ஒரு செடி நட்டு வச்சுருக்கிறது அவ்வளோ ஆசை அவருக்கு வந்து காடு வைக்கணும், மரம் வளர்க்கணுன்னு. பட் அதை வந்து போய் பார்க்க முடியல. பிள்ளை வச்ச செடிகள் துளுத்துருக்குன்றதை கூட போய் பார்க்க முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. காலங்கள் மாறும்னு நம்புவோம் நம்ம. அந்த மரவள்ளி குச்சி எல்லாமே துளிர்த்துருக்குது. அப்புறம் பழ மரங்கள் எல்லாமே கொஞ்சம் வச்சது தண்ணி ஊற்றிட்டு வந்திருக்கிறேன். நான் போக போக காமிக்கிறேன். உளுந்து ஒன்று ரெண்டு இலை விட்டுருக்குது. பட் உளுந்து எந்தளவுக்கு வரும்னு தெரில. நான் கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்கணும், பட்டம் தவறி போட்டுட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.